நடிகை சமந்தாவின் வாழ்க்கையில தெலுங்கு சினிமா மிகப்பெரிய திருப்பு முனையே கொண்டு வந்துச்சு. விண்ணை தாண்டி வருவாயா ரீமேக் படம் வெளியானதுமே சமந்தாவை அங்கே எல்லாருமே தூக்கி வச்சே கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா வீட்டில் மருமகளா சமந்தா போனாங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. உடனே விவாகரத்துன்ட்டு சொன்னதும் இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. 101 கோடி சொத்துன்ட்டு சமந்தா வச்சிருந்தாலும் அவங்களுடைய பிரபலத்துக்கு அது பெரிய தொகையே கிடையாது. பொதுவாக நடிகைகளுக்கு வாய்ப்பு ஈஸியாக கிடைச்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா நடிகைகளுக்கும் வாய்ப்பு உடனே கிடைச்சிடாதுங்க. சமந்தா போராடியே மேலே வந்தவங்கன்னு சொல்லலாம். ஒரு மாஸ் ஹீரோ இன்னைக்கு 100 கோடியே சம்பளமா அசால்ட்டா வாங்கிட்டு போறாங்க. ஆனா 18 வருஷம் சினிமாவில் சமந்தாவின் சொத்து மதிப்பு 101 கோடி தானா அப்படின்ட்டு ஆச்சரியம்தான் நமக்கு எழுது. இதே சமந்தா வேறு விதமா நடந்து கொண்டிருந்தா இன்னைக்கு 2000 கோடி சொத்துக்களுக்கு அதிபதியா இருந்திருக்க முடியும். எப்பவுமே இந்த நடுத்தர குடும்பத்துல இருந்து வந்தவங்களுக்கு இந்த தன்மானன்றது கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும் பாத்தீங்களா? ஆமாங்க, பல்லாவரத்துல எளிமையான கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்து சமந்தா படிச்சதெல்லாம் டி நகர்ல தான். இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை பின்னணியும் இருந்தது. ஸோ சிம்பிளான ஒரு குடும்பன்றதாலே அவங்களுக்கு இந்த தன்மானன்றது கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருந்திருக்கு. மாடலிங்ல நுழைஞ்சு அதுக்கப்புறம் முதன்முறையா மணிரத்னம் படத்துல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாயிருக்காங்க சமந்தா. 4 நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு. ஊரெல்லாம் மணிரத்னம் படத்துல நடிக்கிறேன்ட்டு தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, திடீர்னு சமந்தாவோட படப்பிடிப்பு, அதாவது படப்பிடிப்பு என்னமோ நடந்துட்டு தான் இருந்திருக்கு. சமந்தாவை அந்த படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. இதுவே வேற யாராவது இருந்தா மன விரக்தி ஆயிருப்பாங்க. ஆனா சமந்தா அப்படி சோர்ந்து போகல. முட்டி மோதி தான் அடுத்தடுத்த வாய்ப்புகளை இவங்க வாங்கினாங்க. சமந்தாவின் வாழ்க்கையில தெலுங்கு சினிமா மிகப்பெரிய திருப்பு முனையே கொண்டு வந்துச்சு பாருங்களேன். இவங்களுடைய டிவோர்ஸை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா திடீர்னு வெளியானதுமே நிறைய பேர் வந்து விரக்தியானாங்க. சினிமானாலே பொதுவாக கல்யாணம், டிவோர்ஸ்ன்றதுல ரொம்ப சாதாரண தானே அப்படின்ற நிறைய பேச்சுக்களும் வந்தது. இந்த விவாகரத்துக்கு காரணமே சமந்தா தான் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனாவுக்கு 4000 கோடி சொத்து இருக்கு. ஜீவனாம்சம் கேட்பதற்காகவே திட்டமிட்டு இந்த திருமணத்தை சமந்தா செஞ்சாங்கன்ட்டு தெலுங்கு மீடியாக்கள் பரபரப்பை கிளப்பினாங்க. எப்படியும் சமந்தா 500 கோடி ஜீவனாம்சம் வாங்கிடுவாங்க அப்படின்னு தான் செய்தியெல்லாம் வெளியாயிருக்கு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம கடைசி வரும் அமைதியாவே இருந்திருக்காங்க சமந்தா. உனக்கு என்ன ஜீவனாம்சம் வேணும்ட்டு எதிர்த்தரப்புல இருந்து கேட்டப்போ உன் காசு 10 பைசா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சமந்தா. இதை கேட்டதுமே அதே தெலுங்கு மீடியா சமந்தாவை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. திடீர்னு சமந்தாவுக்கு கிரேஸ் கூடிருச்சு. இதற்கு பிறகும் கூட துயரம் துரத்துட்டே வந்துச்சு பாருங்க. பாவம் சமந்தாவை தசை அழற்சி நோய் வாட்ட ஆரம்பிச்சது. பல இன்னல்களை இதனால இவங்க அனுபவிச்சாங்க.
பட் இப்போ பாருங்களேன், சிட்டாடல் அப்படின்ற வெப் சீரிஸில் நடிச்சிருக்காங்க. முதன் முறையாக அதிக சம்பளம் வாங்கியிருக்காங்க. ஆமாங்க, 10 கோடி சம்பளம் இந்த சீரீஸ்க்காக இவங்க வாங்கியிருக்காங்க. சமந்தா நினைச்சிருந்தா இவங்க செய்தியாளர்கள்லாம் கூப்பிட்டு நாகார்ஜுன குடும்பம் மீது பல பழிகளை அன்னைக்கே போட்டிருக்கலாம். அதன் மூலம் மேலும் பல கோடிகளை இழப்பீடை இவங்க வாங்கியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யல சமந்தா. நாக சைத்தன்யா ரெண்டாவதா சோபிகாவை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. அதாவது சமந்தாவோட வாழும்போதே சோபிதாவோட நாக சைத்தன்யாவுக்கு காதல் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு கிசு கிசு இருந்திருக்கு. அப்படின்னா சமந்தா எவ்வளோ இன்னல்களை அனுபவிச்சிருப்பாங்க. இதுவே ஒரு உச்ச நட்சத்திரத்தின் மகளா சமந்தா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருப்பாங்களா? பின்புலம் இல்லாததால் தானே ஆள் ஆளுக்கு சமந்தாவை பந்தாடி இருக்கிறாங்கன்ட்டு ஒரு சில தரப்பும் அவங்களுடைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாருங்க, சமந்தா ஒரு பீனிக்ஸ் பறவை. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பேராசையின்மை இது மூணும் இருந்ததாலே இறைவன் யாரையும் உயரத்துக்கு கொண்டு போவாரு. சமந்தாவும் அழற்சி நோயிலிருந்து விரைவில் குணமடையணும். சாதாரண நபர்கள் என்று எண்ணிவிடும் நபர்களுக்குள்ளும் மிகப்பெரிய சக்தி இருக்குன்றதுக்கு உதாரணம் தான் சமந்தா அப்படின்ட்டு இன்னைக்கு சமந்தாவை நிறைய பேர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.